ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அடிக்கிற வெயிலுக்கு குளிர்ச்சியாக நொங்கு பால் தான் பார்க்க போகிறோம். நொங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. உடம்புல உள்ள ஹீட் எல்லாத்தையும் குறைச்சிரும். வெயில்னால் வரக்கூடிய வேர்க்குறையும் குறைச்சிரும். ஸோ நம்ம இந்த மாதிரி நொங்கு கடையில் வாங்கி மேலே உள்ள ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிக்ஸி ஜாருக்கு அதை மாற்றிட்டு நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக வேணும்னா 2 நொங்கை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸ்லைஸாக போட்டுக்கலாம். பட் நம்ம வந்து மிக்சியில் போடும்போதே ஜாரில் சேர்க்கும்போது நம்ம கொஞ்சம் ரிவர்ஸ்லேயும் லைட்டாக அரைச்சோன்னா அதுவே கட்டி கட்டியாக வந்துடும். ஸோ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 டம்ளர் பால், காய்ச்சின பால் வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அவ்வளோதான், நம்மளோட ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது கூட பாதாம் பிசின், அப்படி இல்லை அப்படின்னா ஜப்ஜா சீட்ஸ்லாம் சேர்க்கலாம். இது ஃப்ளேவருக்காக ரோஸ் மில்க் எசன்ஸ் கூட சேர்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.